Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறத இன்ட்ரோ மூலிமா கூறிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய பதிமூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை ஏகாதசி விரதமானது வருது. நிறைய பேருக்கு இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறத பற்றி தெரியல. உண்மையாலுமே மிகவும் சக்தி வாய்ந்த விரத நாட்களில் இந்த ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப முக்கியமானதாக குறிப்பிடப்படுது. தர்ம சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தலைவிதி மாறும். அந்த வகையில் இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருக்கிறது எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நாளைய வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த குரு ஏகாதசியை மிஸ் பண்ணாமல் இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. வாங்க, ஏகாதசி விரதம் இருப்பது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிரியமான நாளாகும். ஏகாதசி அன்று விரதம் இருப்பதன் மூலம் நாமும் நமது குடும்பத்தினரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவருளை பெறலாம் என்பது சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய உண்மை. மருத்துவ ரீதியாக மாதம் இருமுறை வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு விரதத்தை கடைபிடிக்கிறது நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கும் மனநலத்துக்கும் உதவும். ஸோ அப்போ ஏகாதசிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் நமக்கு நல்ல ஒரு விரத நாட்களாக சொல்லப்படுது. ஏகாதசி விரதம் இருப்பதை எல்லா சாஸ்திரங்களுமே வலியுறுத்துது. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால மற்ற எல்லா விரதங்களுடைய பலனை கூட அடையலாம். அதாவது இந்த ஒரு ஏகாதசி விரதம் இருக்கிறது, மற்ற விரதங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல நிறைய, அந்த விரதங்கள் இல்லாமையே இந்த ஒரு விரதம் இருந்தாவே பலனை வந்து நாம் அடையலாம். மற்ற விரதங்களை கடைபிடித்தாலும் ஏகாதசி விரதத்துடைய பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைய முடியாது. ஆனால் ஏகாதசி விரதத்தினை கடைபிடித்தா மற்ற விரதங்களை இருந்த பலன் நாம் பெற முடியும். ஏகாதசி விரதத்தினை கடைபிடிக்காம தானிய உணவினை உண்பது பாவங்கள் செய்த கர்மத்தை உண்டாக்கும். அதாவது ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்காம இந்த நாளில் தானிய உணவினை உண்பது பாவங்கள் செய்த கர்மத்தை நமக்கு உண்டாக்கும். எனவே தான் ஏகாதசி அன்றாக குறிப்பாக தானிய உணவு வகைகளை தவிர்க்கப்படுது. அதாவது ஏகாதசி சொல்லப்படுதில்ல, இந்த நாளில் தானிய உணவு தவிர்க்கப்படுவதற்கு காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் வந்துடும் அப்படிங்கிறதுனால தான்.
ஸோ இப்போ இந்த வீடியோவில் நாளைய ஏகாதசியை பற்றி முழுசாக வந்து ஷேர் பண்ணுறேன். எப்படி விரதம் இருக்கணும், என்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் லைவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஏகாதசி என்றால் என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சமஸ்கிருதத்தில் ஏகாதசி என்பது தமிழில் பதினொன்று என்று பொருள். இங்கே ஏகாதசி என்பது அமாவாசையிலிருந்து பதினோராவது நாளையும் பௌர்ணமியிலிருந்து பதினோராவது நாளையும் குறிக்கும். இந்த இரண்டு நாட்கள்லையுமே ஏகாதசி விரதம் வருவதை கடைபிடிக்க வேண்டுங்கிறது ஒவ்வொருவருக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயம். ஏகாதசி விரதத்தினுடைய முக்கியத்துவம் வந்து சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏகாதசி விரதத்தில் மிக முக்கியமான அங்கம் தானியங்களான உணவை எவ்வகையிலும் உண்ணாமல் இருப்பது தான். நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த நாளில் தானிய வகை உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக அரிசி சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்மா போன்ற தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகாரங்களை உண்பது ஏகாதசி விரதத்தை முறிக்கும். ஏகாதசி விரதம் இல்லைனாலும் உங்களுக்கு பாவம் வரும். அதனால் ஏகாதசி வரக்கூடிய இந்த ஒரு நாளில் இந்த தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகார உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறமா நவதானியங்களில் செய்யப்பட்ட உணவுகள், பருப்பு வகைகள், பயிறு வகைகள், அதாவது கடுகு, உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டது உட்பட எந்த இதையுமே ஏகாதசி அன்று எடுத்துக்க கூடாது. முற்றிலும் இந்த நாளில் இந்த தானியங்கள் எல்லாமே வந்து விலக்கப்பட வேண்டும். அப்புறம் காய்கறிகளில் கூட மொச்சை, பீன்ஸு, அவரை போன்ற பயிறு வகைகள் சேர்ந்த காய்களும் இந்த நாளில் எடுத்துக்க கூடாது. இந்த நாளில் அதையும் விலக்கப்பட வேண்டும். இப்போ நான் சொன்ன எல்லா முறைகள்லையும் ஏகாதசி விரதம் இருக்கிறது நல்லது. இதை எல்லாமே தவிர்த்துக்கிறது உடல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி உங்களுக்கு நல்லது. அப்புறம் நாம் அன்று சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகளில் கூட சுத்தமான பசுநெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இது வந்து பயன்படுத்தலாம். அதாவது சமையலுக்கு நாம் எண்ணெய் பயன்படுத்தல, அது இந்த ஏகாதசி அன்னைக்கு பசுநெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் பயன்படுத்தலாம். இது தவிர மற்ற எல்லா வகைகளுமே இந்த நாளில் பயன்படுத்தக்கூடாது, விளக்க வேண்டும். இத்தனை கவனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏகாதசிக்கு தேவைப்படுது. முதல் தர பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தண்ணீர் கூட அருந்தாமல் நிர்ஜல ஏகாதசி விரதம் கடைபிடிப்பாங்க. அது நம்மளால் முடியாது. அதனால் துளசி தீர்த்தம் மட்டும் உட்கொண்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க பசும்பால், தயிர், பழங்கள் மட்டும் உட்கொண்டு இந்த நாளில் விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க சமைத்த காய்கறிகளை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்க. ஸோ இப்படி ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு இவ்வளோ மெனக்கெடணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ மெனக்கெடணும். ஏகாதசி விரதம் எப்போ ஆரம்பிக்கணும், எப்போ முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
ஏகாதசிக்கு முந்தைய நாளாக இருக்கக்கூடிய இன்றைய புதன்கிழமை தசமி அன்று கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்குள் உட்கொண்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். ஏகாதசிக்கு முந்தைய நாளான இன்றைய தசமி அன்று கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்குள் உட்கொண்டு நாம் விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கணக்கு. ஸோ சூரியன் அஸ்தமனக்கிறதுக்கு முன்னாடியே இன்று விரதம் வந்து தொடங்குங்க. அதே போல் ஏகாதசி மறுநாளான நாளை துவாதசி திதி அன்று வைஷ்ணவ நாட்காட்களுடைய காட்டியபடி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை நாளை நாள் முடிக்க வேண்டும். விரதத்தை முடிப்பது என்பது நீர்க்கூட அருந்தாதவர்கள் துளசி தீர்த்தம் உட்கொண்டு விரதத்தை முடிக்கணும். மற்றவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக செய்யப்பட்ட தானிய உணவை உட்கொள்வது. ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. எந்த அளவுக்கு முக்கியமாக நம்ம கடைபிடிக்கிறோமோ அதே அளவு முக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஏகாதசி நாள் மற்றும் விரதம் கரெக்டாக நம்ம முடிக்க வேண்டியதெல்லாம் பார்த்து முடிச்சிடணும். ஸோ இப்போ ஏகாதசி விரதம் எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிக்கணுங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக ஏகாதசி அன்று என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏகாதசி முழுவதும் பகவானுடைய நாம சொல்வது, அதிலும் குறிப்பாக கலியுக தாரக மந்திரமான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, அப்படி இல்லைன்னா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே என இந்த ரெண்டு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறது மிகவும் சிறந்தது. ஏகாதசி அன்று அவசிய கோவிலுக்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசிக்க வேண்டும். ஸ்ரீ பத்மபாதம் பகவத்கீதை நூல்களை இன்று படிக்கிறது கேட்கறது ரொம்ப நல்லது. ஏகாதசியான நாளை நாள் சினிமா செல்வதோ பரமபதம் ஆடுவதோ வீண் பேச்சுகளில் களத்தை விரயம் செய்வதோ அல்லது வீணாக படுத்து தூங்குவதோ விரதத்திற்கு சற்று உகந்தது அல்ல. இது தவிர திருமணம் போன்ற உலக காரியங்களை ஏகாதசி என்று தவிர்க்கிறது நல்லது. நாளை ஏகாதசியில் இதெல்லாம் வந்து ஞாபகம் வைத்து செயல்படுங்க. முறைப்படி இருக்கக்கூடிய ஏகாதசி விரதம் ஒருவரை பாவங்கள்ல இருந்து விடுவிப்பதோடு விரதம் இருப்பவர்களுடைய மூதார்களுடைய நற்கதியும் அடைய செய்ய முடியும். அதனால் இந்த விரதத்தை முறையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி அன்று பகவத்கீதையை பாராயணம் செய்வது, கீதை உரையை கேட்கிறது இவை மிகவும் சிறந்தது. இது தவிர பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நெய்தீப ஆராத்தி காட்டுவதும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திர ஜபம் செய்வதும் ரொம்ப நல்லது. நாளை நாள் இதை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே பண்ணுங்க. ஏகாதசி அன்று என்ன உணவுகள் சாப்பிடணுங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. கொய்யாப்பழம், மாதுளப்பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி பழம், வெள்ளரி பழம், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரிக்காய், நாவப்பழம் இதெல்லாம் சாப்பிட்லாம். அவித்த கடலை, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சிறுகிழங்கு, பனங்கிழங்கு இவற்றில் ஏதேனும் ஒன்று நாளை நாள் எடுத்துக்கொள்ளலாம். கேரட், முட்டைக்கோஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தடியங்காய், பூசணிக்காய், நாட்டு சுரக்காய், பீக்கங்காய் போன்ற காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல் கூட்டு நாளை நாள் செய்து கொள்ளலாம். இளநீர், தேங்காய், பசும்பால், பசுந்தயிர், மோர் எடுத்துக்கொள்ளலாம். இதில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தவிர்க்க வேண்டிய பழங்கள் என்னென்னா மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம் இவற்றை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் நாளை நாள் தவிர்க்கிறது நல்லது. இப்படி உணவு எடுத்துக்கிறதுலேயும் சரி, உணவு நீங்கள் வந்து நாளை நாள் எடுத்துக்க கூடாதுலேயும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நாளை ஒரு நாள் இந்த ஏகாதசியை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றத்தை வைத்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விரதம் இருக்கிறது ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, உடல் ரீதியாகவும் உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். உடலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பு வந்து அப்பப்போ வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி விரத நாட்கள் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்து நாளை நாள் விரதம் இருந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த சிறப்பை தெரிஞ்சு இந்த சிறப்பான நாளில் என்ன முறையில் விரதம் இருக்கணுங்கிறத பார்த்து பயனடையட்டும்.